ரொம்ப நாளாகவே தமிழ்நாட்டு பிரியாணி தமிழ்நாட்டு பிரியாணின்னு சொல்லிட்டு தான் வந்து மனசில் தோணிகிட்டே இருந்தது. நம்ம வந்து ரொம்ப நாள் ஆச்சே தமிழ்நாட்டு பிரியாணி சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வந்து ஃபீலிங்காக இருந்தது. கடைசியில் 2 நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மாமியார் வந்து பக்கத்து வீட்டில் பலாக்காய் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சரி ஓகே, தமிழ்நாடு பிரியாணி தான் சாப்பிட முடியல, பலாக்காய் பிரியாணியாவது சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி போட்ட ஷார்ட் வீடியோலேயே வந்து சொல்லியிருப்பேன், இப்போ வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு வந்து கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. சாரி, இப்போ வந்து ட்ரைனிங்காக தான் போயிட்டுருக்கேன். இன்னும் கொஞ்ச நாளில் வந்து பார்த்திங்கன்னா எங்கேனா ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் ஃப்ரீயாக வந்து கிடையாது. ஸோ அதனால் நான் நேற்றே வந்து பண்ணியிருந்துருக்கலாம், 2 நாளாவது எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு சரி சண்டே வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கே வந்து ரெடி பண்ணிட்டேன். இந்த பிரியாணியோட வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு ஷார்ட் வீடியோவில் வந்து நான் கண்டிப்பாக போடுறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா தண்ணிக்கு மட்டும்தான் வந்து அடுப்பு இன்றைக்கி வந்து பற்ற வச்சேன். ஏன்னா வந்து எங்கள் வீட்டுக்காருக்கும் சரி எனக்கும் சரி தினமுமே இனி வந்து தண்ணியெலாம் வந்து ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போகணும். அங்கே இருக்கிற தண்ணி இருக்குது, பட் ஆனால் அது வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறது இல்லை, அவ்வளோதான். எனக்கு குடிக்கிறதுக்கு பிடிக்கல. பிரியாணி ரெடி பண்ணி முடித்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து வெங்காயத்தை கட் பண்ணி வச்சேன் ஆனியன் ரைத்தாக்கு. அப்புறமா ஃப்ரிட்ஜில் போய் பார்த்தா தயிர் ரொம்பவே கம்மியாக இருந்தது. சரி இருக்கிற தயிரே வச்சு வந்து பார்த்திங்கன்னா ஆனியன் ரைத்தா ரெடி பண்ணேன். எனக்கு மட்டும் ஒரே ஒரு முட்டை ஆம்லேட் வந்து போட்டு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா வந்து தயிர் பச்சடி அந்தளவுக்கு வந்து நான் சாப்பிட மாட்டேன். அதுக்கப்புறமா இந்த பலாக்காயும் நல்லா பஞ்சு மாதிரி வெந்திருந்தது. எப்போவுமே வந்து தனியாக ஒரு விசில் விட்டு எடுத்துப்பேன். இப்போ இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா எல்லா மசாலாவிலையும் ஃபஸ்ட்டு இந்த பலாக்காய் போட்டு ஒரு விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் தனியாக அரிசி போட்டு தான் விசில் விட்டேன். எப்படி செஞ்சால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டு பிரியாணி டேஸ்ட் வந்தாலே போதும்னு சொல்லிட்டு நான் நல்லா சாப்பிட்டு முடித்தேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.